என் அருள்நாதர் இயேசுவுக்கு பிரியமான அன்பு இறை தோழமையே, உங்களை இந்த புதிய நாளிலே இந்த காணொளி மூலம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. நம் ஆண்டவர் நம்மை அன்பு செய்கிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவையான ஆன்மீக உணவை கொடுத்து வாழ வைக்கிறார். தாயாம் திரு அவையும் இறைவனினுடைய தூண்டுதலால், தூய ஆவியானவருடைய வழி நடத்துதலால் ஒவ்வொரு நாளுமே நல்ல நல்ல வாசகங்களை நமக்கு அன்றாட உணவாக கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையிலே இன்று நம்முடைய தாயாம் திரு அவையும் இயேசுவும் நமக்கு கொடுக்கிற உணவு மார்க்கு எழுதிய நற்செய்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி ஆறு முடிய பகுதிகள். இந்த பகுதியை வாசிக்கிற பொழுது சற்று வியப்பாக இருக்கிறது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து பெத்சாயிதா வந்து சேருகிறார். அந்த இடத்திற்கு ஒரு பார்வையற்ற ஒரு மனிதரை பலர் அவரை கூட்டிக் கொண்டு இயேசுவினிடத்திலே வந்து இவனுக்கு பார்வை கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். இந்த புதுமை நாம் பல நேரங்களிலே படித்திருப்போம், வாசித்திருப்போம். ஆழமாக அதை யோசிக்கிற பொழுது இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்நாளில் நாம் படிக்கிற பொழுது எல்லாமே அவர் புதுமைகள் அற்புதங்களை உடனடியாக செய்கிறார். ஒரு வார்த்தையால் சொல்லி குணமாக்கினார். இன்னும் அந்த மனிதர்கள் அங்கே இயேசுவினிடத்தில் நம்பிக்கையோடு வருகிற பொழுது உன்னுடைய நம்பிக்கை உன்னை நலமாக்கிற்று, நீ போகலாம் அப்படின்னு சொன்னவர் கை வைத்து உடனே குணப்படுத்திய அந்த இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல ஏன் முத முறை ஃபெயிலியர் ஆகுது? முத முறை இயேசு அந்த பார்வையற்றவனை தன்னுடைய உமிழ்நீரை கொண்டு தொட்டு ஆசீர்வதித்து கண் தெரியுதான் பாருன்னு சொல்கிறாரு. உடனே நான் பார்க்கிறேன், மனிதர்கள் தெரிகிறார்கள், ஆனால் மரங்களைப் போல் இருக்கிறார்கள், ஏதோ அசைவாடுவதை போன்று இருக்கிறது என்று அந்த பார்வையற்றவன் பதில் சொல்லுகிறான். அப்போ சரியாக பார்வை வரலை அப்படின்னு சொல்லிட்டு மீண்டுமாக இயேசு கிறிஸ்து அவனை தொட்டு அவனுடைய கண்ணை ஆசீர்வதிக்கிறார். அவன் இரண்டாவது முறைதான் அந்த பார்வையை முழுமையாக பெறுகிறான். அப்போ இதில் என்ன இருக்கிறது, என்ன தடை? ஏன் இயேசு கிறிஸ்து அந்த கடவுள் வல்லமை உள்ள அந்த தெய்வம் இரண்டு முறை இது புதுமையை செய்ய வேண்டுமா என்று நாம் சிந்திக்கலாம், கேள்வி எழுப்பி பார்க்கலாம். இதற்கு காரணங்கள் பல இருக்கலாம். நான் தியானித்ததிலே என நான் படித்த அந்த சிந்தனைகளின்படி இந்த நபரை யார் கொண்டு வருகிறார்கள்? பலர் அவருடைய உறவுகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அவனை இயேசுவிடம் கூட்டி போகலாம் என்று கூட்டி வருகிறார்கள். இது அவர்களுடைய நம்பிக்கை. இந்த பார்வையற்றவன் இயேசுவினிடத்திலே பார்வை பெற வந்து இருக்கலாம், சொல்லியிருப்பார்கள். ஆனால் அவனுக்குள் ஒரு விதமான தயக்கம் இருந்திருக்கலாம், முழுமையான நம்பிக்கை இருந்திருக்காது.
ஏதோ இயேசுக்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க, இத்தனை வருஷமாக நான் பார்வை இல்லாமல் தானே இருந்தேன், எனக்கு எப்படி திடீர்னு பார்வை கிடைச்சிடும் என்று ஒரு வேளை அந்த நம்பிக்கை குறைவாக அந்த சகோதரனுக்கு ஏற்பட்டிருக்கலாம். அதனால்தான் இயேசு கிறிஸ்து அவனை இரண்டு முறை தொட்டு குணப்படுத்துகிறார். அன்பு இறை சமூகமே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் எல்லாம் கூடும். அவரால் முடியாதது ஒன்றுமே இல்லை. நீ நம்பிக்கை குறைவாக இருந்தால் கூட ஆண்டவர் உங்களை குணப்படுத்துவார் என்பதற்கு இந்த பார்வையற்றவன் ஒரு பெரிய சான்றாக அமைகிறான். எனவே நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் மீது நம்பிக்கை வைத்தால் எந்த அளவுக்கு கடவுள் நம்மை குணப்படுத்துவார் என்ற ஒரு செய்தியை சொல்லப்பட்டிருக்கிறது. விவிலியத்தில் கூட நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? கடுகளவு உனக்கு நம்பிக்கை விசுவாசம் இருந்தால் இந்த மரத்தை பெயர்ந்து போய் அடி ஆழத்திலே கடலிலே வேரூன்றி நில் என்று சொன்னால் கூட அந்த மரம் செய்யுமாம். அப்போ அந்த அளவுக்கு நமக்கு நம்பிக்கை சிறிதளவாவது இருக்க வேண்டும் என்று சொல்லி கடவுள் விரும்புகிறார். அந்த நம்பிக்கையே இல்லாமல் வந்தால் எப்படி புதுமை உடனே நடக்கும்? நம்முடைய வாழ்க்கைக்கு வருவோமே, நம்ம போய் ஜெபிப்போம், கடவுள்கிட்ட வேண்டுவோம். ஒரு சில நேரங்களிலே நம்ம ஜெபிக்க மாட்டோம், மற்றவர்கள் நமக்காக ஜெபிப்பார்கள். குடும்பத்தில் அப்பா அம்மா ஜெபிப்பாங்க, அண்ணன் தம்பிங்க ஜெபிப்பாங்க. ஒருவேளை அந்த நேரம் நமக்கு அது கிடைக்காம இருக்கலாம். அவங்க ஜெபிச்சு கொண்டே இருப்பார்கள், பல ஆண்டுகளாக ஜெபிப்பார்கள். கடவுள் உடனே கொடுக்க மாட்டார். ஆனால் கடைசியில் அவர் கொடுக்கிறார், கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையைத்தான் இந்த பகுதியின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அந்த நேரத்தில் நிமிடமே உடனடியாக அந்த புதுமையை செய்கிற வல்லமை உடையவர். நம்பிக்கையற்றவர்களுக்கு மீண்டும் மீண்டும் அவர்கள் நம்பிக்கை பெறுகிற வரைக்கும் அந்த புதுமைகள் அவர் செய்து கொண்டே தான் இருக்கிறார். எனவே நம்பிக்கை வளர்த்து வாழ்வது, கடவுள் என்னை குணப்படுத்துவார், அவரால் முடியாதது ஒன்றுமே இல்லை என்று சொல்லுகிற ஒவ்வொரு மனிதருக்குமே இயேசு கிறிஸ்து பல்வேறு புதுமைகளை செய்கிறார். எனவே அன்பு இறை சமூகமே, இந்த புதிய நாளிலே அன்றாட உணவின் மூலமாக இந்த உணவு நமக்கு என்ன செய்தியை சொல்லுகிறது? நமது வாழ்க்கைக்கு, நமது ஆன்மீக வாழ்க்கைக்கு ஒரு பெரிய சக்தியை கொடுப்பதாக. நான் நம்பிக்கை அற்றவனாக கடவுள் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா என்று சந்தேகத்தில் ஆண்டவரிடத்தில் செல்பவர்களுக்கு எல்லாமே ஒரு பெரிய சான்றாக இந்த பகுதி அமைந்திருக்கிறது. அந்த பார்வையற்றவனுக்கு ஒரு வேளை சந்தேகம் குறைவாக இருந்திருக்கலாம், ரொம்ப குறைவாக இல்லை, பார்ப்போம் செய்வாரா குணப்படுத்துவாரான்னு பார்க்கலாம் அப்படின்னு கூட போயிருக்கலாம். அதனால தான் இயேசு கிறிஸ்து அவனை இரண்டு முறை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் இப்படி இரண்டு மூளையை வைத்து கொண்டு நடக்குமா நடக்காதா, சரி போய் பார்ப்போமே, வேண்டி பார்ப்போமே, கோயிலுக்கு தான் போவோமே அப்படின்னு நம்ம இரண்டு மூளையோட சிந்தனைகளோடு நம்ம சென்றோம் அப்படின்னு சொன்னால் ஒருவேளை ஆண்டவர் நமக்கு தாமதத்தை கொடுக்கலாம். நீ முழுசாக ஆண்டவர் எனக்கு கொடுத்துருவார், குணப்படுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நம்பி நம்ம போனோம் அப்படின்னா உடனடியாக அந்த புதுமை நடக்கும் என்பதுதான் இந்த பகுதியினுடைய கருத்தாக அமைந்திருக்கிறது. எனவே அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கூட ஒவ்வொரு நாளுமே பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கிறோம். ஒருவேளை உடல் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், மனது சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், உறவுகள் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், பணித்தளங்களிலே பிரச்சனைகள் இருக்கலாம். இப்படி பல்வேறு பிரச்சனைகள் மத்தியில் தான் நாம் சூழ்ந்து இருக்கிறோம். அந்த பிரச்சனைகளிலிருந்து, மன உளைச்சலிலிருந்து நமக்கு விடுதலை வேண்டும் என்று ஒவ்வொரு நாளுமே வாஞ்சையோடு நாம் ஜெபிப்போம். அந்த ஜெபங்கள் சில நேரங்களிலே தாமதமாக மாறுவதற்கு அந்த தயக்கம், செய்வாரா செய்ய மாட்டாரா என்ற ஒரு தயக்கம்தான். அப்படி தயக்கம் இல்லாமல் என் தேவன், என் இயேசு என்னோடு இருப்பவர், என்னை படைத்தவர், என்னை ஒவ்வொரு நாளும் வாழ வைப்பவர், எனக்கு அற்புதங்களை செய்வார் என்று உயர்ந்த உறுதியான நம்பிக்கையை நம் ஆண்டவர் இயேசு மீது வைத்தால் நிச்சயமாக எந்த வியாதிங்க, பார்வை மட்டும் கிடையாது, உடல் சார்ந்த வியாதி மட்டும், மனது சார்ந்த வியாதி, எந்த வியாதியாக எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கடவுள் நமக்கு விடுதலையை கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கையை மட்டும்தான் இந்த பகுதி கொடுக்கிறது. அது இயேசுவினுடைய குணமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நல்ல குணம் படைத்த இயேசுவை, அவருடைய வார்த்தைகளை வாழ்நாள் முழுவதும் ஏற்றுக்கொண்டு அவர் மீது நம்பிக்கை வைத்து வாழ சிறப்பாக இந்த நாளை இறைவன் பாதம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, இந்த புதிய நாளை கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். அன்றாட உணவு அதை நீ அருந்து என்று சொல்லி இன்று எங்களுக்கு நல்ல உணவை கொடுத்திருக்கிறேன். மார்க்கு எழுதிய நற்செய்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி ஆறு மூடிய பகுதிகளிலே அந்த நம்பிக்கையோடு மக்கள் பார்வையற்றவனை உம்மிடம் கூட்டி வந்தார்கள். நீர் அவருக்கு இரண்டு முறை அவன் நம்பிக்கை குறைவினால இரண்டு முறை அவனுக்கு தொட்டு குணப்படுத்தி முழுமையான விடுதலை கொடுத்தீரே. இதோ இன்று நாங்களும் உடல் சார்ந்த, மனது சார்ந்த, உறவுகள் சார்ந்த, சமுதாயம் சார்ந்த பிரச்சனைகளால் சூழ்ந்து கிடக்கிறோம். சில நேரங்களில் கடவுள் எனக்கு விடுதலை கொடுப்பார் என்று நாங்கள் நம்பவில்லை என்றாலும், நம்பிக்கை குறைவாக இருந்தாலும் எங்களுக்காக சிலர் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஜெபத்தினால் எங்களை நீர் உற்று நோக்கி எங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கிறீர். அப்படி நாங்கள் இல்லாமல் நாங்களும் உம்மீது ஆழ்ந்த அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து நாங்கள் உம்மை நம்பி வர அந்த புதுமைகளை அனுபவிக்க எங்களுக்கு வாய்ப்பை கொடுப்பீராக. இதோ தெய்வமே, இந்த காணொளியை பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டு செபித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையுமே உமது பாதம் ஒப்பு கொடுக்கிறேன். இதோ இவர்கள் ஒவ்வொருவரையும் தூய ஆவியால் ஆட்கொள்வீராக. இவர்கள் நினைக்கிற காரியங்கள், எடுக்கிற முயற்சிகளில் எல்லாம் உமது துணை இருந்து வெற்றிகரமாக செய்ய அவர்களுக்கு ஆற்றலை கொடுப்பீராக. இதோ இந்த புதிய நாளிலே என்ன நடக்குமோ, நான் நினைத்தது கை கூடுமோ, எப்படி எனது உறவுகள் இருக்குமோ, என்னுடைய வறுமை நீங்காதா, எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காதா, திருமண தடைகள் நீங்காதா, எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காதா, தேர்வு நல்ல முறையில் எழுத மாட்டேனா என்று பல்வேறு கருத்துக்களை சுமந்தவர்களாக செபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உற்று நோக்கும் தெய்வமே, அவர்கள் நம்பிக்கையை ஆழப்படுத்தும், அதிகப்படுத்தும். உம் மீது வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையின் மூலமாக இவர்கள் கேட்பதெல்லாம் தட்டாமல் உமக்கு விருப்பம் என்றால் அதை நிறைவாக முழுமையாக கொடுத்து இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இன்று வேலை செய்கிற பொழுது, பயணிக்கிற பொழுது, எல்லா நேரங்களிலும் தூய பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் உடலிலும் இருந்து வழிநடத்த நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. இன்று கண் கலங்கி இருக்கிறவர்கள், மருத்துவமனையிலே இருக்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் உற்று நோக்கும். அவர்கள் கண்ணீர்கள் துடைக்கப்படட்டும், வியாதிகள் குணமாக பெறட்டும் ஆண்டவரே. நீர் நல்ல மருத்துவராக இருந்து அவர்களுடைய எல்லா வியாதியும் குணமாக்கும். இந்த நாள் ஒரு மகிழ்ச்சியின் நாளாக, நிம்மதியின் நாளாக, அமைதியின் நாளாக, நினைப்பதையெல்லாம் பெற்றுக்கொண்டு உம்மீது நம்பிக்கையோடு வாழக்கூடிய ஒரு நாளாக அமைய கிருபை செய்வீராக. இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.